அதிமுக பொதுச் செயலாளர் இல்லத்துல அமித்ஷாவுக்கு தேநீர் விருந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. அது பற்றிய தகவல்களும் வந்திருக்கிறது. தொடர்ந்து நம்மிடையே திரு புகழேந்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். திரு புகழேந்தி, போயஸ் தோட்டத்துக்கு பாஜக தலைவர்களா வருவாங்க, அதுதான் முறை அப்படின்னு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா காட்சிகளை, எங்க போயிருக்காங்க அப்படின்னு? அமித்ஷா கூட்டணி உறுதி பண்ணிட்டு நேரா இபிஎஸ் வீட்டுக்கு போயிருக்காரு.
Good evening to Thanthi T V. Kharge, அடுத்த பிளைட்ல பிரதம மந்திரி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல பழனிசாமி வீட்டுக்கு.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே டெல்லிக்கு போன அன்னைக்கு சொன்னேன், இதே தந்தி டிவியில தான் பெருசா போட்டீங்க, கூட்டணி உறுதியாகி விட்டதுன்னு. நீங்க என்கிட்ட டெபேட்லாம் சொல்றீங்க. இல்ல இல்ல சார், அது எப்படி அவர் தான் ஆறு மாசம் ஆகுன்றாரு, எலெக்ஷன் டைம்ல பேசலான்றாரு, அது எப்படி நீங்க சொல்றீங்க?
ம்
நீங்க அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்கன்னு. அதுக்கு ஒரு சாயம் பூசப்பட்டது ஆறு மாசம்னு. இத்தனை காலம் பல இடங்களில் கூட்டணி இல்லை இல்லை என்று பொய்யா பேசுறதா இதெல்லாம் சொல்லுங்க பாப்போம். ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இந்த தோல்விக்கு காரணம் பிஜேபி தான் ஓப்பனா சொல்லியிருக்காருல்ல. அப்ப எத்தனை தடவை பழனிசாமி இந்த கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு? இப்ப என்ன தர்ம சங்கடம் உங்களுக்கு சொல்லுங்க சார், என்ன நியாயம் இது?
சரி, எதனால இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்குன்னு பாக்குறீங்க?
எதனால் அமைக்கப்பட்டதுன்னா உங்களுக்கு புரியும். போய் மாட்டிக்கிட்டாங்க, அமைக்கப்பட்டிருக்கு.
ஓ
போய் போய் மாட்டிருக்காங்க. என்ன மாட்டிருக்காங்கன்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும் சார். இல்லைன்னு சொன்ன கூட்டணி எப்படி உருவானது
இல்ல சார், அங்க ஒரு மெகா கூட்டணி இருக்கு.
கேக்குதா? கே
அப்போ ஒரு கால்குலேஷன் தேவைப்படுது இல்ல? தனித்தனியா நின்னா அஞ்சு முனைகளா பிரிஞ்சு நின்னா அது ஆப்வியஸ்லி ஆளுங்கட்சிக்கு சாதகமாயிரும். அப்போ ஒரு கூட்டணி அமைக்க வேண்டிய கணக்கு அமித்ஷா போடுறாரு.
இல்ல, பழனிசாமியை விட கார்கே நல்லா பேசிட்டு இருக்காரு. என்னன்னா சார், ஏற்கனவே பல தடவை கூட்டணி இல்லை, எல்லா கட்சியும் தேர்தல் நேரத்தில் தான் முடிவு செய்யும், என்ன மாத்திரம் ஏன் கேட்கிறீங்க அப்படின்னு பிரஸ்காரங்கள்ட்டையும் ஊரெல்லாம் பேசுற பழனிசாமி இன்னைக்கு எப்படி கையை பிடிச்சு கையை தூக்கி இப்ப விருந்து கூட்டு போறாரு அவரை?
ம் ம்
அண்ணா திமுக தொண்டர்கள் எடுத்த முடிவா? இல்லை. இவர் வச்சிட்டு இருக்கிற பொதுக்குழு எடுத்த முடிவா? இல்லை. ஆட்சி மன்ற குழு எடுத்த முடிவா? இல்லை. செயற்குழு கூடி எடுத்த முடிவா? இல்லை. யார் எந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்தீர்கள் இந்த முடிவை? தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? சொல்லுங்க சார்.
அப்ப அப்போ இபிஎஸ் உடைய இந்த முடிவுக்கு அதிமுக தொண்டர்கள் உடன்பட மாட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
எத்தனை டிபேட்ல எத்தனை நாள் பேசணும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது. ஏன்னு தெரியுமா?
ஆஹா
இப்பயும் வெளியில வந்து அவருடைய கோரிக்கை அன்னைக்கு டெல்லியில வச்சதும் இன்னைக்கு வச்சதும், நான் வந்து மற்ற தலைவர்களை சேர்த்துக்க மாட்டேன், ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன், நான் வந்து திருமதி சசிகலாவை சேர்த்துக்க மாட்டேன், இன்னொருத்தரையும் சேர்த்துக்க மாட்டேன், புகழேந்தியை ஒத்துக்க மாட்டேன்.
ம் ம்
இதுதான் அவருடைய கண்டிஷன். அந்த கண்டிஷனுக்கு வந்து இன்னைக்கு தூது ஒத்து போறாரு உள்துறை அமைச்சர். ஆச்சரியமா இருக்கு.
அவமானப்படுத்தி விட்டார்கள் ஓபிஎஸ் என்றுதான் நான் சொல்லுவேன்.
சார் இல்ல சார், அது அது மேபி அது அது வந்து இன்டர்னல் பிரச்சனை, நாங்க பார்ப்போம்னா சொல்ல முடியும். மேபி அவங்கள ஏதாவது ஒரு சரியான பிளேஸ்ல அகாமடேட் பண்ணுவாங்க இல்லையா
சொல்லும். அப்ப கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பழனிசாமி ஆட்சி தொடர்றதுக்காக ரெண்டு பேர்த்தையும் தலைமை கழகத்துல கூட்டு மெர்ச்சர் ஆக சொன்னீங்களே, பிரதமர் ரெண்டு பேர் கையையும் பிடிச்சு தூக்கி வச்சாரு.
சார்? அதெல்லாம் உள்ள சார் உள்ள பேசுவாங்க சார், அதெல்லாம் வெளியில பிரஸ் மீட்ல சொல்லுவாங்களா என்ன?
பிரதமர் பக்க
இல்ல இல்ல அவங்கள சேர்த்துக்கணும் அப்படின்னு அமித்ஷா சொல்லுவாரா என்ன?
வெளியில தான் நாடு முழுவதும் பார்த்தது. ரெண்டு பேர் கையையும் இந்த நாட்டினுடைய பிரதமர் தூக்கி நிறுத்தினப்போ நாடு பார்த்தது.
ம்
அதிமுக தலைமை அலுவலகத்தில் மெர்ஜர் ஆனப்போ நாடு பார்த்தது. சொல்லுங்க, இப்போ இப்போ வந்து திடீர்னு கூட்டணினா எந்த தொண்டர் ஒத்துக்கொள்வான்? என்னை பொறுத்த வரைக்கும் இப்பயே ஒரு நூறு கால் வந்துருச்சு எனக்கு.
ஓ
தொண்டர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். என்னை போன்ற தொண்டர்கள்.
சார், அதுல இன்னொன்னு பாருங்க. இல்ல இல்ல நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, என்டிஏ ஆட்சியெல்லாம் ஒத்துக்க கூடாதுன்னு நீங்க காலைல சொல்லிட்டு இருந்தீங்களா?
ம்
திரு ஹரி இருக்கப்ப சொன்னீங்களா?
ஆமா ஆமா,
அமித்ஷா தெளிவுபடுத்திட்டார் சார், தமிழ்நாட்டில் இபிஎஸ் தலைமையில இபிஎஸ் தலைமையில தேர்தலை எதிர்கொள்றோம் அப்படின்றாரு.
என்னன்னு ஆ ஆ இபிஎஸ் no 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 ரொம்ப ரொம்ப டிப்ளமேட்டிக்கா அப்படியே டேர்ன் பண்றீங்க.
எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட்டணி ஆட்சியான்றதை பேசிக்கலாம்.
நான் கேட்டேன், இபிஎஸ் தலைமையில நாங்க தேர்தலை சந்திப்போம்னு இபிஎஸ் கிட்ட எல்லாமே இருக்க மாதிரி நினைச்சு பத்து தோல்வியை கொடுத்த இபிஎஸ் வரலாற்றை மறந்து மறந்துட்டு அவர் சொல்றார், நான் இல்லைன்னு சொல்லல, இபிஎஸ் தலைமைன்னு. சார் சொல்ல சொல்லுங்க, நான் அடிச்சுக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, லோக் மாதான்னு சொன்னார் அம்மாவை. லோக் மாதானா உலக நாயகி, புரட்சி தலைவி அம்மா ஆட்சி. இவர் தான் சொன்னார் அமித்ஷா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வச்சு பூ போட்டு அவர்கள் ஆட்சி அமையும் தமிழகத்தில். இவர் யார் சார்? எம்ஜிஆர் அம்மா ஆட்சி அமையும் சொல்ல சொல்லுங்க சார். அமித்ஷா சொல்ல சொல்லுங்க, இப்பயே ஒத்துக்கிறேன். பிரதமர் மோடியை சொல்ல சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். கூட்டணி ஆட்சின்றாரு. கன்ஃபார்ம்டு அலையன்ஸ். அலையன்ஸுக்கு பின்னாடி கூட்டணி ஆட்சினா ஏடிஎம்கேக்கு கெப்பாசிட்டி இல்ல தனியா நீ ஜெயிக்கிறதுக்குன்றத மிக தெளிவா சொல்லியிருக்கார். நீங்க மாத்தி சொல்றீங்க.
இல்ல இப்ப பாஜகக்கு என்ன கணக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி தலைமை
சீட் ஷேரிங் பத்தி இப்பயே பேசியிருப்பாங்களா லைட்டா?
ஒரு எல்லாம் பேசி முடிச்சாங்க சார். இன்னைக்கு டெல்லியிலே பேசிட்டாங்க.
எவ்வளோ
எவ்வளவு கிட்டத்தட்ட நூறு சீட்டை கொடுத்துருவாங்க பாஜக. எண்பது எண்பதுல இருந்து நூறு சீட்டு கொடுத்துருவாங்க.
சார்? சார் நம்ம இல்ல இதே மாதிரி தான் இல்ல சார் இல்ல இதே மாதிரி தான் பாமகவுக்கு அதிக சீட் கொடுப்பாங்க அப்படின்னு இருபத்தொன்னு எதிர்பார்த்தோம்.
அவங்க அவங்க வாங்கி
எவ்வளவு சீட் கொடுத்தாங்க?
எவ்வளவு சீட் கொடுத்தாங்க நீங்களே சொல்லுங்க.
I think இருபத்தொரு சீட்டுன்னு நினைக்கிறேன்.
போதாதா?
இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு சீட்டு போதாதா?
இல்ல சார், இல்ல இப்ப இப்ப பாருங்க, நூறு சீட்டுக்கான வாய்ப்பு எப்படி சார் பிஜேபிக்கு இருக்கு?
சொல்லுங்க சார், போதாதா? போதாதா சார்? எங்கிட்ட கொடுங்க, நான் கொடுத்துக்கிறேன் கூட்டணிக்கு.
ஓ
பழனிசாமி நான் சொல்றதை செய், ஒரு தொண்ணூறு நூறு சீட்டை கொடு, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா பழனிசாமி இல்லைன்னு சொல்லிடுவாரா?
ம்
யாருக்காவது தைரியம் இருக்கா இல்லைன்னு சொல்றதுக்கு? அமித்ஷாஜி கிட்ட ஒரு வேலையும் ஆகாது. அன்னை இப்பயே அப்பயே ஒத்துக்கிட்டு வந்துட்டாங்க. சோ மேஜர் சீட் எடுப்பாங்க.
ம்
அதனாலதான் சார் அவர் கூட்டணி ஆட்சிங்கிறாரு. கூட்டணி ஆட்சினா என்ன சார்? பத்தாத்தத்துக்கு சேர்றதுக்கு பேரு கூட்டணி ஆட்சி.
ஸோ
அதிமுக நூத்தி இருபத்தி இடத்துல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பிஜேபி உதவி தேவையில்லை.
ம் ம்
அதிமுக ஷார்டேஜ் ஆஃப் எம்எல்ஏ வந்ததுன்னா That is call கூட்டணி ஆட்சி.
ம் சரி சார், நீங்க நீங்க சொல்ற அதே இடத்துக்கு வர்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்னு தேர்தலில் இதே மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. அதிமுக அமைச்சாங்க. நூத்தி நாற்பத்தி நாலு சீட்டு I think so, தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு சீட்டு வரைக்கும் கொடுத்தாங்க. எப்படிங்க இவ்வளோ நெருக்கமா நின்று எப்படி நீங்க சிம்பிள் மெஜாரிட்டி வாங்க போறீங்க அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் அன்னைக்கு கேட்டாங்க. அந்த அலைன்ஸ் ஜெயிச்சது, அவங்க சிம்பிள் மெஜாரிட்டி வாங்கினாங்கல்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல.
சார், உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், அம்மான்றது ஒரு ரெவல்யூஷன் லீடர் சார், புரட்சிகரமான புரட்சி தலைவி. அவரோட யாரையுமே கம்பேர் பண்ணாதீங்க சார், முடியாது இந்த உலகத்துல. தனி தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அம்மா ஆகட்டும், பேரறிஞர் அண்ணா ஆகட்டும், தந்தை பெரியார் ஆகட்டும், ஏன் கலைஞர் ஆகட்டும், எனக்கு அதுல மாற்று கருத்தே இல்லை. பெரிய பெரிய தலைவர்கள் சார். நீங்க போய் யாரோட கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க சார்? இவங்களுடைய எண்ணங்கள் இப்ப நான் சொல்றேன், என்ன பண்ணாரு அண்ணாமலை? ஒரு காலத்துல அம்மா பேசுனா நானே ஏத்து பேசுறேன், உங்களுக்கு தெரியும், நீங்களே.
ஓஹோ, சரி, திரும்ப நம்ம திரு புகழேந்திய நம்ம தொடர்பு கொள்ளலாம். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கிறது, இதனுடைய அடுத்த நகர்வுகள் என்ன அப்படின்ற கேள்விதான் அதை நோக்கி எழுந்திருக்கிறது. என்டிஏல இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே கூட்டணியில் இருந்த கட்சிகள், இவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ரெண்டாயிரத்து இருபத்தி ஒண்ணுல அதிமுக பாஜக கூட்டணியில தேமுதிக இல்லை, ஆனா அதுக்கு அடுத்த தேர்தலில் அவங்க இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிந்தது. அப்ப தேமுதிக உள்ள வருதா, பாமக உள்ள வருதா, அதே போல புதிய கட்சிகள்லாம் யார் யாரெல்லாம் உள்ள வராங்க அப்படின்ற கேள்விகளும் ஏற்பட்டிருக்கிறது. புதிய நீதி கட்சி ஏற்கனவே இருக்காங்க, ஐஜேகே இருக்காங்க. மற்ற கட்சிகள் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் கூட்டணியில நின்ற மற்ற கட்சிகளும் அப்படியே உள்ள வருதா, இந்த கூட்டணி எக்ஸ்டெண்ட் ஆகுதா அப்படின்ற கேள்விகளும் ஏற்பட்டிருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் கடந்த மாதம் சொன்ன ஒரு பேட்டி ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, அஞ்சு முனையா மூணு முனையா பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னாரு. மேபி இந்த ஐந்து முனை அப்படின்றத மூன்று முனை ஆக்குவதற்கான நகர்வுகள் இருக்கிறது.